Welcome to Imayam pushpa வின் samayal. ரவை பர்பி செய்யலாங்க. ரவை வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். வெள்ளை சர்க்கரை வந்து 2 டம்ளர் எடுத்துக்கலாம். ரவையை சூட்டு பறக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் வறுத்துக்கணும். ரவை வறுபட்டுது, இப்போ எடுத்துடலாம். 100 கிராம் நெய் எடுத்துக்கினேன். இந்த நெய்யை வந்து சூடு பண்ணிக்கலாம். கனமான கடாய் வச்சுக்கின்னு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கைவிடாமல் கிண்டிக்கினே இருக்கணுங்க. ஒரு கம்பி பதம் வந்துடுதுங்க. இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்கினே இருக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். இந்த பொங்கி வர நேரத்துக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கினே இருக்கலாங்க. பாகோட ரவை செட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் தடவின தட்டில் ஊற்றிக்கலாம். லைட்டாக சூடு இருக்கும்போதே கட் பண்ணிக்கலாங்க. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாரி ஸ்லேஸ் போட்டுக்கலாம். ஸ்லேஸ் போட்டாச்சுங்க. ரவா பர்பி ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.